எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தி.ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு சிறுகதை புஷ்கரணி. நான் கடைசியில் சொல்கிறேன், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் பப்ளிஷ் தான் போட்டிருக்கா. அந்த காலகட்டத்துக்கு போய் இதை நம்ம படிக்க வேண்டிய ஒரு கதை. டிப்பிக்கல் தஞ்சாவூர், அவர் ஜில்லா, அவரை பற்றி ஒரு எழுதியிருக்கிற ஒரு அவருடைய முத்திரை நிறைந்த ஒரு கதை. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தி.ஜானகிராமன் அவர்களின் புஷ்கரணி. ஸ்நானம் பண்ணலாமா, ஜலம் நிரப்பியாச்சு என்று குரல் வந்தது. சரி என்று புஸ்தகத்தை மூடிவிட்டு கொடியில் தொங்கும் துண்டை உருவினேன். குப்பென்று ஒரு வாசனை. முந்தானால் தும்பை பூவாக இருந்த துண்டில் ஒரு பழுப்பு. ஐயோ, வீசி எறிந்தேன். மெல்லடா மெல்ல என்றாள் ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்த பாட்டி. எனக்கு விஷயம் புரிந்து விட்டது. என் துண்டை நீ ஏன் எடுக்கிற பாட்டியே? அப்படி தாண்டாப்பா கேட்கணும். முந்தானா சாயங்காலம் பிடிச்சி நாதி இல்லாமல் கொல்லையில் ஊறிண்டு கிடந்தது. குளிக்க போகிறச்சே நான் எடுத்துட்டு போய் அரைஞ்சுண்டு வந்தேன் என்று சமையல் அறை பக்கம் பார்த்து சொன்னாள் பாட்டி. துண்டை கூட பாட்டிக்கிட்ட விடணுமா? காலாகாலத்தில் கிணத்தடியில் தோச்சு விடுறது நான் என்ன என்று நானும் சமையல் அறை பக்கம் ஒரு ஈர்க்குச்சி அம்பை எறிந்தேன். பாட்டிக்கு திருப்தியாகிவிட்டது. பேசாமல் இருந்து விட்டாள். ஆனால் எனக்கு என்ன ஆயிற்று? துண்டை இனிமேல் தான் சலவைக்கு போட்டுத்தான் நான் உபயோகிக்க வேண்டும். அந்த பழுப்பையும் வாசனையையும் பொறுத்து கொள்ள இந்த பாவி தேகத்திற்கு துப்பில்லை. எல்லாம் அதோ எங்கள் வீட்டின் முன் விளங்கும் புண்ணிய தீர்த்தத்தின் மகிமைதான். இவ்வளவு நீருடன் உன் பாபங்களை கரைக்க நான் சித்தமாகி இருக்கையில் இன்னும் கிணற்றடி தவளையாகவே காலம் கழிக்கும் மூடா என்று என்னை நிந்திக்கும் தோரணையுடன் அகன்று கிடக்கிறது. மின்னும் சுருட்டை மயிரை போன்ற அதன் சிற்றலைகள் சில சமயம் என் பாப ஜென்மாவை எண்ணி கருணையுடன் கோப சிரிப்பு சிரிக்கின்றன. நான் மட்டும் இந்த மிளகாய் நகைப்பிற்கு அஞ்சாமல் இருபது வருஷமாக போராடி வருகிறேன். ஏனென்றால் இந்த இருபது வருஷமாக அதில் பிராக்கெட்டில் ஓரிரண்டு முறைக்கு மேல் என் உடம்பை நனைத்ததாக நினைக்கவே இல்லை. எனக்கு அது தெரியும்.
காசிவாசிக்கும் கங்கைக்கும் ஸ்நான பிரார்த்தி கூட இல்லை என்று சொல்லலாம். காஷ்மீரியும் கன்னியாமுனையானும் கங்கையில் ஒரு முழுக்கு போட்டு கோடி கல்பங்களை கட்டிய பாப மூட்டைகள் எல்லாம் அவிழ்த்து உதிர்க்கும் போது காசிவாசி மட்டும் ஸ்நானத்திற்கு வெந்நீர் எடுப்பை கண் கலங்க ஊதி கொண்டிருக்கிறான். தஞ்சை பெரிய கோயிலை பாருங்கள். கருமை பாய்ந்த கோபுரமும் புல் முளைத்த பிரகாரமும் மூலி மூக்கு விக்கிரகங்களும் கோயிலின் பழமையை நிலைநாட்டி கொண்டிருக்கின்றன. எந்த காலத்திலும் ஹோவென்று நிர்ஜனமாக அது மௌன யோகத்தில் ஆழ்ந்து கிடக்கிறது. இதனால தஞ்சைவாசிக்கு கலை உணர்ச்சி அழகுணர்ச்சி எல்லாம் கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? எங்களுக்கு புளித்து போய்விட்டது என்றுதான் அவர்கள் சொல்லுவார்கள். சரதா, நான் என்ன செய்து விட்டேன் புளித்து போகும்படியாக? புளித்து போகும்படி நான் பழகக்கூடவில்லையே. இந்த மாமாங்குளம் பிராக்கெட்டில் மகாமகக்குளம் புண்ணிய தீர்த்தம் என்பதனாலேயே நான் இதை கண்டு நடுங்குகிறேன். ஆந்திரம், வங்கம், மலையாளம் முதலிய சர்வதேச பாபங்கள் எல்லாம் அதில் கல கரைந்திருக்கின்றன. அதோடு அந்த யாத்ரீகர்களின் விசித்திர வேஷ்டி அழுக்குகளை எல்லாம் இந்த தீர்த்தம் ஆட்கொண்டிருக்கிறது. புண்ணிய தீர்த்தத்திற்கு வேற என்ன லட்சணம் வேணும்? இன்று என் துண்டு பாட்டியின் சிரத்தையால் ஒரு புனித திறமையை அடைந்து விட்டது. ஆனால் அதில் வீசும் வாசனையை புண்ணிய கந்தம் என்று நினைத்து கொள்ளவோ, அந்த பழுப்பிலேயே புண்ணிய லட்சணத்தை கண்டுபிடிக்கவோ இந்த பாப நெஞ்சு கொடுத்து வைக்கவில்லை. ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து வரும் யாத்ரீகர்களை நினைத்தால் எனக்கு நம்ப முடியவில்லை. முக விகாரம் இல்லாமல் அவர்கள் முழுகுவதை பார்த்தால் என் கண்களை நம்ப முடியவில்லை. உடம்பை தேய்த்து தேய்த்து அவர்கள் பாபத்தை வழித்து விடுவதை பார்த்தால் என் கண்களை நம்ப முடியவில்லை. மனுஷ எத்தனத்தில் சாத்தியமான காரியமா இதெல்லாம்? திண்ணையில் உட்கார்ந்துட்டு பார்க்கும்போது எனக்கு விழித்து கொண்டு பார்ப்பதாகவே இல்லை, தூக்கத்தில் கனவு காண்கிற மாதிரி இருக்கும். இதோடு ஒரு வருத்தம் எனக்கு, இவ்வளவு சகிப்புத்தன்மை நிறைந்தவர்கள் திகழும் நம் நாட்டுக்கு இன்னும் ஏன் சுதந்திரம் கிடைக்கல என்று. ஆனால் பெரியவர்களின் போக்கை யார் யாரையா கண்டார்கள்? அதற்காகத்தான் இவர்கள் இங்கே பயிலுகிறார்களோ என்னவோ.
பலானுமேயஹ பராபரம்பஹா என்று காளிதாசன் எழுதிவிட்டு போயிருக்கிறானே. எத்தனையோ குழந்தைகளையும் கிழவிகளையும் ஏப்பமிட்டிருக்கும் இந்த பாசிப்படிகளோட போராடி என் எழுபது வயது பாட்டி மட்டும் நீராடி விட்டு துணிகளை வலுத்து கொண்டு வந்து விடுகிறாள். ஆனால் இவள் சொர்க்கலோகம் தேடுகிறாள். சுதந்திர பாரதத்திற்கும் இவளுக்கும் சம்பந்தமில்லை. இந்த குளத்தில் நீர் ஏன் குளிப்பதில்லை என்று பலர் என்னை கேட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நானே கேட்டுக்கொள்கிறேன். பதில் சொல்ல கடமை உண்டு. முதலாவதாக, அது புண்ணிய தீர்த்தமாக இருப்பதால் தான். புண்ணிய தீர்த்தத்தின் முக்கிய லட்சணத்தை தான் முன்பே சொல்லிவிட்டேனே. மேலும் இந்த குளத்திற்கு முன்னேற்றத்தில் நம்பிக்கை கிடையாது. முன்னேற்றத்திற்கு மாறுதல்கள் தான் முக்கிய தேவை. ஆனால் இந்த குளம் மாறியதே இல்லை. அதாவது பழைய நீர் கழிந்து வெளிப்போகவும் புது நீர் புகவும் இதில் வழி கிடையாது. இது கலப்படமில்லாத ஒரு சர்வ பாப நிவாரண ஆசவம் என்று கூற வேண்டும். ஆனால் இது ஆசவமாக இல்லாமல் இங்கிலீஷ் மருந்தை போல இனித்திருந்தால் நானும் எந்த ஹைதர் காலத்திலேயோ புண்ணியவானாக ஆகியிருப்பேன். மேலும் எனக்கு ஸ்நானம் செய்ய என்ன அவசியம்? வாழ்க்கையில் ஒரே ஒரு முழுக்கு போட்டுவிட்டு எந்த புண்ணியத்தையும் வாசனா ரூபமாகவும் வர்ண ரூபமாகவும் தம் உடையில் ஏற்றிக்கொள்கிறார்களே இந்த யாத்ரீகர்கள், அந்த கந்தகத்தை நான் தினந்தோறும் நுகர்கிறேன். அந்த பழுப்பை நாள்தோறும் தரிசிக்கிறேன். இந்த குருக்கள் வீட்டு கோவண ரேழியில் பாட்டியின் வெள்ளை புடவை உலர்த்தப்பட்டிருக்கிறது. ரேழியை கடக்கும் போதெல்லாம் அந்த புண்ணிய கந்தம் என்னை ஆட்கொள்ளாமல் இருந்ததில்லை. இன்னும் வருஷத்திற்கு ஒரு முறை இந்த புஷ்கரிணியின் பாசிகள் ஜென்ம நட்சத்திரத்தை கொண்டாடும் வழக்கம் உண்டு. அவைகள் நான்கு மூலைகளிலும் ஒன்று கூடி சுமார் முன்னூறு கஜம் சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்களின் வயிற்றை கலக்கும். அப்பொழுதெல்லாம் அந்த குளத்தை பார்த்து, ஏ புண்ணிய தீர்த்தமே, என் போன்ற பாபிகளை பழிவாங்கும் எண்ணமா உனக்கு? அல்லது எங்கள் அலட்சியத்தை கூட பாராட்டாமல் தானே வந்து கரையேறும் எண்ணமா என்று நான் கேட்பது வழக்கம். ஆனால் அவைகளையே கரையேற்ற முனிசிபல் வண்டிகள் ஒரு நாள் வந்துவிடும் வழக்கமும் உண்டு.
நீ ஏன் ஸ்நானம் பண்ணுறதில்ல? இதில் பழக்க பழக்க பாலும் புளிக்கும் பால அந்த மாதிரி ஆயிடுத்தோ என்று மொச்சக்கட்ட சிரிப்புடன் கிராமத்திலிருந்து புரோகிதத்திற்கு வரும் என் ஒன்று விட்டு அத்திம்பேர் கேட்டார். பழகி பழகி உங்களுக்கு புளியே இனிக்கிற போது என்று நான் பதில் சொல்லி முடிப்பதற்குள், சேச்சா அப்படிலாம் சொல்லலாமா, புண்ணிய தீர்த்தம் இல்லையா என்று மனஸ்தாபப்படுவார். ஒவ்வொருத்தரும் ஒரு துனுசா புண்ணியம் சம்பாதிக்கிறா என்று நான் பேசாமல் இருந்து விட்டேன். இந்த குளத்தை சுற்றிலும் பதினாறு அழகிய மண்டபங்கள், வெள்ளி முளைக்கும் வேளையில் வட்டமிட்ட நாரை கூட்டமும், உதிக்கும் சூரியன் உதிர்க்கும் இந்திரஜாலங்களும், உச்ச வேளையில் வெள்ளி பாலங்களாக உலுக்கி இறைக்கும் கருநீரமும், இருட்டியதும் எதிர்க்கரை மின்சார ஒளியிலிருந்து நெளிந்து குலுங்குவதும், ரயிலுக்கு போகும் வண்டியின் விளக்கில் மினுக்கொளியில் நீர்ப்பரப்பில் நீண்டு நீந்துவதும், மாலை மங்களில் கோவில் மணியின் மகாநாதத்தை இந்த புண்ணிய தீர்த்தம் பெறும் கம்பீரமும், இந்த மாறுதல்களுக்கிடையே மனதில் பெருகும் சாந்தமும் எல்லாம் புண்ணியங்கள். இந்த திண்ணையில் உட்கார்ந்தபடியே எனக்கு இது எல்லாம் கிடைத்து விடுகின்றன. சொல்ல முடியாத இன்பம் ஒன்று இதை காணும் போதெல்லாம் நெஞ்சில் தோகை விரித்து ஆடுகிறது. நான் ஸ்நானம் பண்ணவில்லை, என்னை போல பல பேர். ஆனால் இந்த நடுநிசியில குளப்படியிலிருந்து டப் டப் என்று வேஷ்டி துவைக்கும் ஒலி கேட்கிறது. யாத்ரீகனா இந்த நடுநிசிய சுலக்கமான வைத்து கொண்டு ஒரு யாத்ரீகனும் குளத்தில் இறங்கி போவதில்லை. பிசாசா? பிசாசுக்கு புண்ணிய தீர்த்தத்தில் என்ன வேலை? இது கும்போண வாசியாக தான் இருக்க வேண்டும். நடுநிசி, ஜல கஷ்டம் எல்லாம் இவனை கொண்டு இங்கே தள்ளியிருக்கு. ஆனால் காவிரியும் அரசலும் ஓடுகையில் இந்த லட்சிய புண்ணிய தீர்த்தத்தில் பக்கத்தில் படி மீது ஊன்று கழியை அலம்பிவிட்டு தகர டப்பாவில் நீரை முண்டு தன் அழுகி குறைந்த அங்கங்களை நனைக்கும் வியாதேசனை கூட கவனிக்காமல் இந்த ஊர் ஜனங்கள் எவ்வளோ பேர் ஸ்நானம் செய்கிறார்கள். இதை காணும்போது ஒரு பழங்கதை நினைவுக்கு வருகிறது. பார்வதியும் பரமேஸ்வரனும் வானத்தில் செல்லுகையில் ஒரு நாள் கங்கை வழியாக போனார்கள். பார்வதி கோடிக்கணக்கான மக்கள் நீராடுவதை பார்த்து தன் வழக்கம் போல கேட்டாள், நாதா, இவ்வளவு ஜனங்கள் ஸ்நானம் செய்கிறார்களே, இவ்வளவு பேருக்கும் கங்கா நதியின் பாவத்தன்மையில் பூர்ண நம்பிக்கை உண்டா என்று. இரு சொல்கிறேன் என்றார் பரமசிவம். உடனே கங்கை படித்துறையில் இரண்டு தொண்டு கிழங்கள், புருஷனும் மனைவியும் இறங்கினர்.
இறங்கின சுவட்டோடு அந்த ஆண் கிழம் கால் வழுக்கி ஆற்றோடு கலந்து ரெண்டு வாய் தண்ணீரும் குடித்து விட்டது. ஐயோ ஐயோ என்று கிழவி அலற்றினாள். பாதி முழுகுகிறவர்கள், தலையை பாதி துவட்டு கொண்டிருந்தவர்கள், இப்படி பலர் போகும் கிழவரை மீட்கப் போனார்கள். உடனே, ஐயா, ஜன்மாவில் ஒரு பாபம் கூட செய்யாதவர்கள் தான் அவரை தொடலாம் என்று அலற்றினாள் கிழவி. அவ்வளவு பேரும் திடீரென்று நின்று விட்டார்கள். பாபமே இல்லாதவர்கள் என்று எப்படி மனதிருந்து பொய் சொல்வது என்று நினைத்துத்தான் ஒவ்வொருவனும் இறங்கவில்லை. கிழவன் போய்கொண்டே இருந்தான். கிழவி இன்னும் பரிதாபமாக புலம்பினாள். யாரோ தெருவோடு போய்க் கொண்டிருந்தவன் புலம்பலை கேட்டு அங்கு வந்தான். சூரியோதயமாகி நாலைந்து நாழிகள் நாழிகாகியும் பல் கூட தேய்க்கவில்லை, வாய் நிறைய புகையிலை. எங்கேயோ தாசி வீட்டில் இரவை கழித்து விட்டு வருகிறான். கண் கூச்சம் கூட தெரியவில்லை, தெளியவில்லை இன்னும். இந்த கூட்டத்தில் ஒரு பாவம் செய்யாதவன் கூட இல்லையா இந்த கிழவரை காப்பாற்ற என்று கிழவி அலறினாள். விட புருஷன் திடீரென்று ஒரு முழுக்கு போட்டான். வேகமாக நீந்தி போய் கிழவரை கரகரவென்று கரையில் இழுத்து போட்டான். முழுக்கில் பாவம் தொலைந்தது. கிழவரும் பிழைத்து விட்டார். அந்த விடனின் நம்பிக்கை முழுகினால் பாபம் போய்விடும் என்பது. நாள் தவறாமல் கங்கையை கலக்கி நீராடும் கர்மிஷ்டர்களின் முகத்தில் ஈ ஆடவில்லை. இந்த கதை கிராம் கிராம ஊழியன் அப்படின்ற ஒரு பத்திரிகை, அதில் ஒன்று பதினஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் எழுத்தாளர் சிறப்பு மலர், அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரீபப்ளிஷ் ஆயிருக்கு. ஆ புஷ்கரணி என்ன ஒரு சிறுகதை. ஒரு விஷயத்தை கீழ்ச்சி எடுத்து மலையாக போட்டுக்கணும் அப்படின்னா I think Teeja கூட பெட்டர் பர்சன் கிடைக்காது. இந்த மாதிரி சில கதைகளை கோர்ஸ் ஜெயகாந்தன் எழுதியிருக்கார். பட் இதில் பார்த்தா இவர் கீழ்ச்சின்னு இருக்கிறதுக்கு நடுப்புற ஒரு சட்டிலாக ஒரு ஹியூமர் வேறு வந்துட்டே இருக்கும். இது படிக்கிறச்சே நமக்கு தெரியும். இது இப்போ இது எப்போ இவர் சீரியஸாக சொல்கிறாரா கிண்டலாக சொல்கிறாரா கொஞ்சம் யோசிச்சு தான் அதை புரிஞ்சுக்க முடியா இருக்கும். ஒரு புஷ்கரணின்ற பேரில் அந்த குளத்து தண்ணியை வச்சு விளாசி இருக்கார், சும்மா சொல்லக்கூடாது. அதை மீறி சர்வ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒன்றும் அதை நம்ம அவருக்கு சொன்ன விஷயத்தை எதிர்த்து சொல்ல முடியாது. இல்லை அவரே அதை எதிர்த்து சொல்கிறாரா பெருமையாக சொல்கிறாரா மாதிரி தெரியாமல், ஆனால் தான் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் சொல்லிடுறார். ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங் சுவாரஸ்யமான கதை. இந்த இடத்துல அவர் கதை பற்றி சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி கதைகளை வந்து ரொம்ப ரசிகர்களை கவர்ந்தது. அஃப்கோர்ஸ் இவர் சொல்கிற வருஷம் நானே பிறக்கலை, நான் பிறந்ததே நைன்டீன் ஃபிஃப்டி. இது நாற்பத்தி மூணில் எழுதியிருக்கார். நான் கொஞ்சம் கதை படிக்க ஆரம்பிச்சது ஒரு பதிமூணு பதினாலு வச்சுருந்தா கூட பதினாலு இரு எனக்கு இரு நான் பிறக்கிற ஒரு இருபத்தோரு வயசு இருபத்தோரு வருஷம் முன்னாடி அந்த நடந்த விஷயத்த நான் அப்போவே தெரிஞ்சுட்டேன். இன்றைக்கி நாற்பத்தி மூணுன்னு பார்த்தேன்னா பாருங்கள், ஐம்பத்தி ஏழு வருஷம். அதில் இங்கே ஒரு இருபத்தஞ்சி ஐம்பத்தேழு இருபது எழுபத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு வருஷம் முன்னாடி கும்பகோணம் எப்படி இருந்திருக்கும். அந்த ரயிலுக்கு போகிற அந்த வண்டி விளக்கு வெளிச்சம்லாம் அந்த குளத்தில் தெரியுன்றா. அந்த மாதிரி அந்த காலகட்டத்துக்கு நம்ம போய் எவ்வளோ மினிமம் கட்டம் நடந்தது. எப்படி ராத்திரி எங்கள் ஊரில் இருக்கிறவா தண்ணி கஷ்டம் இருக்கிறவா அங்கே வந்துட்டு துளி எலி தேய்ச்சின்னு போவா, நான் யாத்திரைக்கு நான் குளிப்பான்னு கேட்குறது எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். நான் ரொம்ப ரசித்த கதை அது. நல்ல அவரால் தீஜா ரசிகர்கள்னு ஒரு கோர் பீப்புள் எல்லாம் ரொம்ப ரசித்த கதையும் கூட. சாரி, கொஞ்சம் பிரியாமல் நிறைய சொல்கிறேன், ஏன்னா ரொம்ப ஆசையாக இருக்குது. சின்ன கதை தான் அது. அந்த காலகட்டத்துக்கு போய் இதை நம்ம ரசித்தோன்னா நிச்சயமாக நமக்கு ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். அந்த கதையை தான் நீங்கள் நம்ம பார்த்தோம், புஷ்கரணி. வழக்கம் போல் நீங்களும் நிச்சயமாக அந்த கதையை நன்னா ரசிப்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.